உணவு தான் மருந்து, மருந்து தான் உணவு. இப்போ நம்ம சேனலில் வந்து முடிக்கு ஒரு சூப்பரான டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர்த்துக்கு வந்து பெண்களுக்கும் சரிங்க, ஆண்களுக்கும் சரிங்க. அதாவது சில இடம் பார்த்தீங்கன்னு வைங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் ஃபுல்லாகவே முடி வந்து கேப் போட்டுரும். இப்போ நிறைய ஆண்களுக்கு அப்புறம் தான் சொட்டை ஒரு ஸ்டேஜ் எல்லாம் அங்கங்கே அங்கங்கே வந்து இப்போ எனக்கு எவ்வளோ முடி இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது அங்கங்கே கேப்பே எனக்கு தெரியாது. ஸோ மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இப்படி காமிச்சாலே அங்கங்கே கேப் தெரியும், அதாவது அந்த தலையோட பகுதியே அப்படியே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. நானே என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு ஹேர் ஆயிலும் நான் வந்து தயாரித்து கொடுத்துருக்கேன், அவர் யூஸ் பண்ணிட்டு வர்றாரு. அது இந்த ஹேர் ஆயில் தான் நான் தயாரித்து கொடுத்தேங்க. அதாவது சொட்டை விழுகிற ஸ்டேஜ் உள்ளவங்க இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை என்றால் முடி உதிர்றவங்களும் இதை வந்து கட்டாயம் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணலாம். முடி வந்து செம்மையாக வளர ஆரம்பிக்கும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதாவது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு, அதாவது இதுக்கு முன்னாடி என்ன அந்த வீடியோ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, மெயில் ஐடியோ ஃபோன் நம்பரோ கொடுங்க கொடுங்க, நான் வந்து நான் பண்ணுற எண்ணெயை நான் உங்களுக்கு வந்து கொரியரில் அனுப்பிச்சுட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போல தான் அது வந்து பெரிய அளவுக்கு ரீச் ஆகலை. அது ஏன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா நீங்கள் வந்து வீடியோ நீங்கள் வந்து தயவு செய்து ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கட்டாயம் அந்த வீடியோ ரீச் ஆகிருக்கும், நிறையா பேத்துக்கு வந்து போயிருக்கும். நீங்கள் யாருமே வீடியோ ஃபுல்லாக பார்க்கல, தயவு செய்து இந்த வீடியோவாவது ஃபுல்லாக பாருங்கள். ரெண்டு மூணு நாலு ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடு எடுத்துருக்கேங்க. வீடியோ வந்து இந்த வீடியோவை தயவு செய்து ஃபுல்லாக பாருங்கள், தயவு செய்து ஃபுல்லாக பாருங்கள். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா? ஸோ கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுட்டேன். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். வச்சுட்டு குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த எண்ணெயை இதில் ஆட் பண்ணிடலாம். ஸோ தேங்காய் எண்ணெய் நம்ம ஊற்றியாச்சுங்க. நல்லா பார்த்துக்கோங்க, ஊற்றிட்டேங்க. இப்போ வந்து நம்ம வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதை தீயை குறைச்சி வச்சுருக்கணும். நானும் குறைச்சி தான் வச்சுருக்கேன். குறைச்சி வச்சுட்டு இந்த பூண்டை எல்லாத்தையும் கட் பண்ணி வச்ச எல்லா பூண்டையும் அள்ளிக்கோங்க. ஸோ அள்ளிக்கிட்டு இதை அப்படியே தேங்காய் எண்ணெயில் போட்டுடலாம். போட்டாச்சு. நம்ம வந்து அடுப்பை வந்து சுருக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டே ரெண்டு நெல்லிக்காய் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுன்ட்டு. ஸோ ரெண்டே ரெண்டு பெரு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து கட் பண்ணிடணும். ஸோ கொட்டையை வந்து கொட்டையை நீக்கிடணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக நம்ம இது பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் நல்லா அறுத்தாச்சு. இதுவும் அந்த எண்ணெயில் குறைச்சி தான் வச்சுருக்கோம். அப்படியே அதாவது வெள்ளைப்பூடு போட்டாச்சு. இப்போ இந்த நெல்லிக்காயையும் ஆட் பண்ணிடலாம். அதாவது ரெண்டு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், ஆட் பண்ணியாச்சு. அப்படியே குறைச்சே இருக்கட்டும். இன்னும் ஒரு ரெண்டு பொருளை ஆட் பண்ண வேண்டியது இருக்கு. பார்த்தீங்கன்னா வெங்காயம் எடுத்திருக்கேன், பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கட் பண்ணிட்டு இன்னும் இதுக்கு அடுத்து இன்னும் ஒரு பொருள் ஆட் பண்ண வேண்டியது இருக்குங்க. அதுதான் மெயின். ஸோ முடிஞ்சுங்க. இதை அப்படியே எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். ஆனால் அடுப்பு வந்து குறைச்சே தான் இருக்கணும். ஸோ இன்னும் ஒரு பொருள் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ வரைக்கும் குறைச்சே இருக்கட்டும். இன்னொரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா கருவே கருவேப்பிலை தாங்க. இதை வந்து எந்த அளவு எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். அதாவது கரெக்டாக அளவாக எடுத்தால் தான் அதோட எஃபெக்ட். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து சும்மா ஒரு ரெண்டு ரெண்டாக கட் பண்ண முடிஞ்சுன்னா கட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இந்த கருவேப்பிலையை அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் செம்மையாக கம கமக்குதுங்க. நல்லா அமுக்கி விட்டுடலாம். இப்போ அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். கூட்டி வச்சுட்டு இந்த கருவேப்பிலை நல்லா ஒரு மாதிரியா உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு காமிக்கிறேன், நல்லா பாருங்க. நல்லா ஒரு மாதிரியா மொறு மொறுன்ட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு எல்லாமே ஒரு வித்தியாசமான ஃப்ளேவரில் வரும். அந்த டைமில் தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும் ஆஃப் பண்ணணும். அதாவது நான் வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நல்லா ஒரு மொறுமொறுப்பெல்லாம் நல்லா அடங்கிருச்சு, ரொம்ப இதாகலை. இன்னி ஒரு இப்போ நான் கிட்டத்தட்ட வீடியோ பாஸ் பண்ணி வச்சுருந்தேன், பத்து நிமிஷத்துக்கு மேலே குறைச்சே தான் வச்சுருந்தேன். குறைச்சே வச்சு தான் இந்த எண்ணெயை பண்ணணும். இன்னி வந்து கலர் மாறும். ஸோ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். வீடியோ அதாவது எண்ணெய் இப்போயே நல்லா மணமணக்குதுங்க. இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு வேணும்னா கட்டாயம் கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள். வீடியோவை தயவு செய்து ஃபுல்லாக பார்த்தா தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து எண்ணெய் கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது.
ஓகே, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், குறைச்சி வச்சிடலாம். குறைச்சி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் இதாகிடுச்சு. இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் போட்டோம். இன்னும் கொஞ்சம் வீடியோ பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த எண்ணெயை வந்து அடுப்பில் குறைச்சியே வச்சுருக்கணுங்க. இப்போ நான் இந்த எண்ணெயை பண்ணுறது கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்குன்னு தான் நினைக்கிறேன். டைமிங் கூட தான் இருக்கும். நான் அப்பயோ பாஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதனால் உங்களுக்கு தெரியல. இந்த அளவுக்கு கலர் மாறணும். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுதா? ஸோ இந்த எண்ணெய் வேணால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. ஓகே, எண்ணெய் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு? இதை மட்டும் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்தி வந்தாலே போதுங்க, உங்களுக்கு வந்து முடி பிரச்சனை இருக்கவே இருக்காது. நல்லா முடி வளரும். அதாவது அங்கங்கே கேப் உள்ளவங்க, அதாவது சொட்டை விழுகிற ரேஞ்ச் உள்ளவங்களும் இதை வந்து பயன்படுத்திட்டு வரலாம். அந்த அளவுக்கு எஃபெக்ட் வந்து, அதாவது சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஏறு நீத்தி சொல்லும் பார்த்தீங்கன்னா இந்த சைடெல்லாம் இருக்கும், ஏறி போயிருக்கும், முடி வந்து கொட்டி போய் ஸ்டார்டிங்லேயே அந்த மாதிரி இருக்கும். நம்ம கட்டாயம் நல்லா அழுத்தி மசாஜ் பண்ணி தான் தேய்க்கணும். இது எப்படி வந்து யூஸ் பண்ணுங்கிறீங்கன்னா, டெய்லியும் நீங்கள் வந்து நைட் தூங்குறீங்க பார்த்தீங்கன்னா, அந்த நல்லா கை நிறைய அப்படி நல்லா ஒரு பத்து நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு படுத்துருங்க. படுத்துட்டு காலையில் எப்பயும் போல் நீங்கள் வந்து குளிச்சுட்டு வாஷ் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிடுங்க. இப்படியே வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா டெய்லி நீங்கள் நம்ம நார்மலாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுற மாதிரி தலையில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். அவ்வளோதாங்க. இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வேணும்னா யாராவது ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது ஒரு ஆளுக்கு, அதில் நீங்களும் நீங்களும் ஒரு ஆளாக கூட இருக்கலாம். பார்க்கலாம். இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். டாட்டா.